ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க என்னோடய லைவில். ஸோ சண்டே என்ன ஸ்பெஷல், சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போன வாரம் எடுக்கலை, அதுக்கு முந்தின வாரம் எடுக்கலைங்க. ஸோ இந்த வாரம் வந்துட்டு நாட்டுக்கோழி எடுத்து வந்திருக்காங்க. ஸோ வீட்டில் எடுத்து வந்திருக்காங்க, அதான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் செய்ய போகிறேன். ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன், என்றைக்குமே சமையலுங்கிறது நம்மளாக பார்த்து செய்கிறது தாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஸோ எனக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் சமையல் செய்வேன். ஸோ அந்த குழம்பு எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தவறு ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஏனத்தில் தான் நான் சமைக்க போகிறேன். இது வடை சட்டின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஸோ நீங்கள் என்ன சொல்வீங்க இந்த சட்டியை வந்துட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பட்டை இருக்குதுங்க. பட்டை இருக்குது, லவங்கம், அன்னாச்சி பூ, இலை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லைங்க. ஸோ அதனால் நான் அது போடலை. என்கிட்ட இருக்குது என்ன பார்த்தீங்கன்னா கசகசா, பட்டை, கசகசா இதாங்க என்கிட்ட இருக்குது. ஸோ நான் இருக்கிறத வச்சு தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ இப்போ பட்டை கசகசாவை சேர்த்துக்க போகிறேங்க. ஸோ அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறேன். மூணே மூணு மிளகாய் எடுத்திருக்கேங்க, குண்டு மிளகான்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகம் காரம் சாப்பிட மாட்டேன், அதனால் வந்துட்டு அதிகம் காரம் வந்து நம்ம ஃபேமிலியில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் காரம் கம்மிக்காக இன்னும் வந்து நாட்டுக்கோழி மசாலா வேறு சேர்க்கணும். அதுக்காக நான் வெறும் மூணே மூணு மிளகா மட்டும் எடுத்திருக்கேங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கல் உப்புங்க. ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் கல் உப்பு தூவிக்கிறேன். ஸோ கல் உப்பு தூவினோம்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா மசிங்கி வருங்க. இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ கறியை சேர்த்துக்க போகிறேன். கறி வந்துட்டு வீட்டிலே ரெடி பண்ண கறி. ஸோ கோழி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே அடித்தது. அதனால் வந்துட்டு கறி கொஞ்சம் தூள் தூளாக பண்ணிட்டாங்க. ரசத்துக்கு செய்கிற மாதிரி ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் குயிக்காக வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டாங்க. ஸோ எலும்பு சதை எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. அப்புறம் அப்படியே கறியை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாமே அந்த கறிக்கு மேலே நம்ம சேர்க்கும்போது கறி வந்துட்டு நம்ம சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ கொத்தமல்லி வந்து எல்லோரும் லாஸ்ட்டில் தூவி இறப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் இஷ்டம் இருக்காது. இந்த மாதிரி செய்யல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்தது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா கறி கொஞ்சம் குயிக்காக வெந்து வரும், அதுக்காக இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸோ ஒரு 20 நிமிஷம் நல்லா அப்படியே வேக விட்டுறணுங்க. அப்பப்போ திறந்து வந்து நல்லா கிளறி விடணும். ஏன்னா நம்ம தண்ணியே சிக்கன்லேருந்து தண்ணி வெந்து வரும், தண்ணியே வந்தாலும் அடி பிடிச்சிரும் இல்லைங்களா. அதுக்காக இந்த மாதிரி அடியில் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி நம்ம அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விட்டோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு வேக்காடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க.
இப்போ இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தாங்க நாங்கள் தக்காளி சேர்ப்போம். ஸோ நாட்டுக்கோழிக்கு வந்து தக்காளி கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா கறி வந்து குயிக்காக வேகிறதுக்காக தக்காளியை கொஞ்சம் லேட்டாக சேர்ப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் மசிஞ்ச தக்காளியை தாங்க எடுத்திருக்கேன். அதனால் நான் பொடிசு பொடிசாக சாரி நீளமாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளியை மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து குழம்பு தான் வேணும், நாட்டுக்கோழி வந்து குழம்பு செஞ்சால் தானங்க நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி எப்போவுமே எங்களுக்கு குழம்பு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அந்த பட்சத்தில் வந்துட்டு நான் தக்காளியை வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், நல்லா மசிஞ்ச தக்காளியாக. ஸோ இப்போ பாருங்களா, நம்ம தக்காளி போட்டதும் தெரில, ரெண்டு பெரட்டு பெரட்டினோன்னுமே தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விட்டேங்க. வேக விட்டதுக்கப்புறம் பாருங்கள், தக்காளி இருக்கிற இடமே தெரியலை, அந்தளவுக்கு மசிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா சேர்த்துக்க வேண்டியதான். ஸோ மசாலா வந்து எப்போவுமே நான் அரைச்சி தான் செய்வேன். ஸோ அரைச்சி செய்கிறது நாட்டுக்கோழிக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஆனால் டைம் இல்லைங்க, அதனால் வந்துட்டு நான் அரைச்சி செய்யலை. இன்னொரு டைம் நான் அரைச்சி செய்யலை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு நாட்டுக்கோழி மசாலா கடையில் வாங்குறது, இது வந்து என்னோடய ஃபேவரட்னு கூட சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மசாலா. நான் முந்தின வீடியோவோட சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மசாலா சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா இவ்வளோ தாங்க நான் இன்றைக்கி இந்த குழம்புல சேர்த்தது. ஸோ குழம்பு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தாங்க செய்வேன். உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுக்கு ஒரு வழியாக கோழி கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம இதை வந்துட்டு கோழி கிரேவியாக கூட எடுத்துக்கலாம். நம்ம குழம்பு வேணும், கோழி குழம்பு வேணும் அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி செஞ்சது கோழி கிரேவி, இப்போ வந்துட்டு நம்ம கோழி குழம்பு தாங்க. நமக்கு தேவையான தண்ணியை சேர்த்து இதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டியதான். ஸோ கறி வேகிறதுக்காக நான் 3 செம்பு தண்ணி, அந்த செம்பால் 3 செம்பு தண்ணி சேர்த்து நல்லா கறி வந்து வெந்துருச்சுங்க.
பார்த்திங்களா, நம்ம குழம்பு வந்து நல்லா ஃபைனலாக கொதித்து ரெடியாகி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ புளி எதுக்கு சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. காலையில் வரையும் நல்லாயிருக்கும். நமக்கு புளிப்பு தன்மையும் கொடுக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு தாங்க புளி ஊற்றுறது. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா நம்ம குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் எப்போவுமே வந்து சிக்கன் குழம்பு மசாலா வறுத்து அரைச்சி தான் செய்வேன், அம்மியில் அரைச்சி தான் செய்வேன். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க, அதனால் செய்ய முடியலை. ஆட்டு மாட்டை வேறு இருந்துட்டு வந்தேன்னா அதனால் செய்ய முடியலை. ஸோ இன்னொரு டைம் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அந்த மசாலா அரைச்சி செய்வோம் பார்த்திங்களா, அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் எமர்ஜென்சிக்கு வந்துட்டு நான் இப்படி செஞ்சுருக்கேன். ஸோ இந்த பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வீட்டில் மசாலா அரைச்சி செய்கிறதையும் உங்கள்கிட்ட இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். Thank you.